பதிவு செய்யப்படாமல் திருட்டுத்தனமாக அல்லது கள்ளத்தனமாக நடக்கிற திருமணங்கள், அல்லது வயதுக்கு வருவதற்கு முன்னால், வயது பதிவு செய்ய வேண்டிய காலம் அடைவதற்கு முன்னால் பதினைந்து வயது, பதினாறு வயது, பதினேழு வயதுகளில் அந்த திருமணம் முடிக்கப்பட்டு திருமண பதிவுகளே இல்லாமல் முடிவுக்கு விவாகரத்துக்கு வந்த திருமணங்களும் இன்றைய கால சூழலில் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றன. இவைகள் சாதாரணமான விஷயங்கள் அல்ல, ஏதோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டிருக்கிற தகவல்கள் அல்ல. எம்மை சூழ எம்மை எம்முடைய பிரதேசத்திலே நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள். எமது கல்குடா பிரதேசத்தை பொறுத்தவரை முஸ்லிம்கள் செறிந்து வாழுகிற பகுதிகளில் பத்து வீடுகளுக்கு ஒரு வீட்டில் திருமணத்தை இழந்திருக்கிற, விவாகரத்து பெற்றிருக்கிற பதினெட்டு வயதுக்கும் இருபத்தி ஐந்து வயதிற்கும் உட்பட்ட ஒரு ஆணோ பெண்ணோ இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு மிக வேகமாக இந்த விவாகரத்தினுடைய எண்ணிக்கைகள் அதிகரித்துக் கொண்டு போகிற சூழலில் தான் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், ஈமானோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், வாழ்க்கையின் எல்லா வழிகாட்டல்களையும் இந்த மார்க்கம் முழுமையாக தந்திருக்கிறது என்று நம்புகிற நாம், ஒரு மகிழ்ச்சிகரமான குடும்ப வாழ்க்கையை, ஒரு தூய்மையான குடும்ப வாழ்க்கையை ஏன் எங்களால் கட்டமைக்க முடியவில்லை, ஏன் எங்களால் நிர்வகிக்க முடியவில்லை என்கிற ஒரு விஷயத்தையும், ஏன் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அதனை சொல்லிக் கொடுக்க முடியவில்லை என்கிற ஒரு விஷயத்தையும் மிக ஆழமாக சிந்திக்க வேண்டிய தேவைப்பாட்டோடு இருக்கிறோம்.